ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா வீட்டு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். துணி துவைக்கும் போது அதில் சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அலசி முடித்ததுக்கு அப்புறமா கடைசியாக ஒரு முறை 4-5 சொட்டுக்கள் கிளிசரினை சேர்த்து அலசி பார்த்தா சுருக்கம் மறையும். துணி காய வைக்க நைலான் கயிறை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதை வாங்கின உடனே கொஞ்ச நேரம் தண்ணீரில் ஊற வைங்க. சோப்பு ஊற்றி பின் நீங்கள் அதை அலசிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா அது நீண்ட நாட்கள் அறுக்காமல் உழைக்கும். எண்ணெய் பாட்டில் தெரியாமல் கீழே விழுந்துடுச்சு அப்படின்னா உடனே நீங்கள் அதில் கோலமாவை போட்டு விடுங்க. அதுக்கப்புறமா தொடச்சிங்க அப்படின்னா அது எண்ணெய் பசை இல்லாமல் இருக்கும். மிக்சி கிரைண்டர் போன்றவற்றெலாம் நீங்கள் க்ளீன் செய்யும்போது அதுக்கு பழைய டூத் ப்ரெஷ்ஷும் டூத் பேஸ்ட்டும் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா புதியது போல் பளிச்சுன்னு இருக்கும்.
நம்முடைய அலட்சியத்தின் காரணமாக துணிகளை கரைப்பட்டுறோம். அதை நீக்குவதற்கு நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்குவோம். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் கரைப்பட்ட இடத்துல எலுமிச்சை சாறை சிறிது ஊற்றி துவைத்தீங்க அப்படின்னா கரை எளிதில் நீங்கிவிடும். துணி துவைக்கும் பார்த்திங்கன்னா நேரம் அதிகமாக ஆகும். அதிலும் வெள்ளை நிற துணிகளை துவைக்கும் போது அதிக நேரம் எடுத்துக்கொள்வோம். இதுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா துணி துவைக்கும் போது அதில் சிறிது உப்பையும் சேர்த்து துவைத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். சமையல் செய்யும்போது அதில் நாம் வெங்காயம் பூண்டையும் அவசியம் உபயோகிப்போம். பூண்டு மற்றும் வெங்காயத்தை உரிப்பதற்கு தான் அதிக நேரம் தேவைப்படுகிறது. பூண்டு உரிப்பதற்கு முன் அதை சிறிது நேரம் தண்ணீரில் போட்டு வைத்து ஊற வைத்து பின் உரித்தால் விரைவில் உரிந்துவிடும். வெங்காயமும் அப்படிதான். இட்லி தோசை மாவு அரைத்தா இதை நீங்கள் பயன்படுத்துங்க. அதாவது இட்லி மாவு அரைக்கும்போது அதில் ஒரு வெண்டைக்காயை சேர்த்து அரைங்க. அப்படி அரைக்கும் போது மாவு மிகவும் பஞ்சு போன்று மிருதுவான பதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சப்பாத்தி மாவு பிசைந்து அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல் ஊற விடவும். அதன் பிறகு நீங்கள் சப்பாத்தி சுட்டிங்க அப்படின்னா சப்பாத்தி ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் மாவு பிசையும் போது அதில் வாழைப்பழத்தை சேர்த்து பிசைந்து பார்த்தா மிகவும் மிருதுவாக இருக்கும். கதவு ஜன்னல் போன்றவற்றை துடைக்கும் போது சமையல் சோடாவுடன் எலுமிச்சை சாறு கலந்து ஈரத்துணியை நனைத்து துடைத்து பாருங்கள். வீடே பளிச்சென இருக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.